ஜெயிலர் பட அந்த பாணியில ஒரு கொலை வந்து அம்பத்தூர்ல நடந்தது. அந்த வர்மன் அப்படிங்கிற கேரக்டர் வில்லன் சம்மட்டியால நெத்தியில் அடிச்சு கொலை பண்ணுவாங்க. அப்படி தலை நொறுங்கி சாவாங்க. அதை மாதிரி அப்படி நேச்சுரலா எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த கொலை நடந்திருக்கு. உற்சாக பாகனங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து இது மாதிரி பெயிலில் வந்துட்டான், அவங்கள போய் போட்டு தள்ளிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க.
ம்
அவங்க அப்பா மேக்ஸ்வெல் ஆட்டோ டிரைவர், அவர் மட்டும் வீட்டில் இருக்காரு.
ம் ஓ
உடனே அவரை கேட்குறாங்க எங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது அப்படிங்க. திமிரா பேசுறேன்னு சொல்லி சுத்தியலால ஒரே அடி, ஜெயிலர் பாடையில வர்மன் அடிச்ச மாதிரி ஒரே அடி.
அடேங்கப்பா.
செங்கல்பட்டு கோர்ட்ல ஒரு கொலை கேஸ்ல ஆஜராகிறதுக்கு போறான். செங்கல்பட்டு செஷன்ஸ் கோர்ட் வாசல்லையே வச்சு அவன் மேல வெடிகுண்டு வீசி அங்கேயே வெட்டி கொல்றாங்க. உளவுத்துறையில ஸ்ட்ரென்த்தை பலப்படுத்தணும், காவல்துறையோட கைகளை கட்டி போடக்கூடாது.
ம் வணக்கம் மக்களே, welcome to Tamilmint channel. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா retired assistant commissioner of police Rajaram sir தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல வந்து நிறைய வந்து பழிக்கு பழி கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எத்தனை சம்பவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க சார்?
இப்போ சமீபமாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம திருமங்கலம் பக்கத்தில், சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நகர் அருகில் உள்ள திருமங்கலத்தில் வந்து போலீஸ் வந்து ஒரு லாட்ஜ் செக் போகிறாங்க.
ம் அண்ணா நகர் திருமங்கலம்.
அந்த லாட்ஜ் செக் பண்ணி பார்க்கல அந்த லாட்ஜில் வந்து ரவுடிகள் தங்கியிருக்காங்க, நிறைய பேர் தங்கியிருக்காங்க, ஒரு கேங்கு.
ஆ கேங்ஸ்.
அவங்கள பிடிச்சி உள்ளே சர்ச் பண்ணி பார்த்தா ரிவால்வர் வச்சுருக்காங்க, தோட்டாக்கள்லாம் இருக்குது, Without licence.
ம் லைசன்ஸா இல்லை வித்தவுட் லைசன்ஸா? ஷுஷு
அதில் இருக்கவங்க எல்லார் பேர்லேயும் வழக்கு இருக்குது, கொலை வழக்கு நிறைய வழக்குகள் இருக்குது. அவங்க வந்து வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு இருக்குது, கத்தி இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அவங்கள பிடிச்சி விசாரித்ததுக்கப்புறம், முறைப்படி விசாரித்ததுக்கப்புறம் தெரியுது அவங்க அவங்க வந்து போலீஸ் முறைப்படி விசாரிக்கிறப்போ தெரியுது அவங்க வந்து ரெட்ஹில்ஸில் ஒருத்தரை, ஒரு முக்கியமான நபரை வந்து போடுறதுக்காக பிளான் பண்ணி வந்து இங்கே தங்கியிருக்காங்க அப்படின்னு.
போலீஸ் முறைப்படி. ஓ, அதுக்குள்ள போலீஸ் பிடிச்சிட்டீங்க.
ஆமாம், போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் அதை திருவி திருவி விசாரிக்க அங்கே ஏற்கனவே ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை சம்பந்தமாக ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த சுட்டுக் கொல்லப்பட்டவங்களை வந்து இந்த முக்கியமான நபர் தான் வந்து அந்த இந்த இடத்துல இருக்காங்கன்னு தகவல் கொடுத்ததாகவும் அப்படிலாம் வந்து அந்த லைனில் போயிட்டு இருக்கு.
நியூஸ்
ஆக மாறி மாறி அங்கே நடந்த ஒரு கொலைக்கு இந்த நடந்திருக்காங்க.
பழி வாங்குறதுக்கு இங்க வந்து பிளான் பண்ணிருக்காங்க.
இது இது வந்து போலீஸ் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதில் யார் சம்மந்தப்பட்டவங்க, எங்கேருந்து துப்பாக்கி வாங்குறாங்க விசாரிச்சா அங்கே இந்த இதுல இருந்து பீகார்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது வாங்கி கொடுத்த ஒரு நபரையும் பிடிச்சிருக்காங்க.
ஓ
பிடிச்சி அது வந்து அவருக்கு எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அது மாதிரி நிறைய பேருக்கு பிடிச்சி அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இது போக இன்னொன்று, ஜெயிலர் பட அந்த பாணியில் ஒரு கொலை வந்து அம்பத்தூர்ல நடந்தது. அதுவும் பழிக்கு பழி வாங்கின கொலை தான்.
ஆ நாங்களும் கேள்விப்பட்டோம் சார், அந்த வர்மன் வில்லன் வர்மன் ஸ்டை ஸ்டைல்ல வந்து பயங்கர பரபரப்பான ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் விலாவாரியா சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், இந்த ஜெயிலர் படத்தில் வந்து அந்த வர்மன் அப்படிங்கிற கேரக்டர் வில்லன், அதை நடிச்சிருக்கிற வந்து விநாயகங்கிறவர்.
ஆமா,
அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு பிடிக்காத நபர்களை சம்மட்டியால் நெத்தியில் அடித்து கொலை பண்ணுவார். அப்படி தலை நொறுங்கி சாவாங்க. அதை மாதிரி அப்படி நேச்சுரலாக எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த கொலை நடந்திருக்கு அம்பத்தூர்ல.
எங்க இந்த அம்பத்தூர்லயா? அடேங்கப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உதயகுமார் அப்படின்னு அந்த ஏரியாவில் ஒருத்தர் ரவுடி போலுக்கு, அவரை மர்டர் பண்ணிடுறாங்க.
ம். யாரு?
ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்றாங்க.
ஓகே, கேங் ஆஃப் ரவுடிஸ் வந்து இந்த விஜயகுமார்ன்றவர்.
ஆமாம், ரவுடி விஜயகுமார் இருக்கிற ரவுடியை மர்டர் பண்ணிடுறாங்க. அதுல வந்து இப்போ இறந்து போனார், நெத்தியில வந்து சுத்தியலால் அடிக்கப்பட்டு இறந்து போனார் மேக்ஸ்வெல். அவர் ஆட்டோ டிரைவர், அவருக்கு வயசு ஐம்பது வயசானவர்.
ம். ஓ
அவரோட பையங்க ரெண்டு பேரும் இன்வால்வ்டு.
ஓஹோ,
அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ பெயிலில் வந்திருக்காங்க.
ஜெயிலுக்கு போயிட்டு பெயில்ல வந்துட்டாங்க.
ஆமா, பெயிலில் வந்த உடனே இறந்து போனவரோட தாய் லதா அவங்க பேரு, உதயகுமார்.
ஆ ஆ அந்த விஜயகுமார்னு சொன்னீங்களே அவங்களா? ஆ சாரி, உதயகுமார் அவங்களோட தாய்.
உதயகுமாரோட தாய் வந்து பெயிலில் வந்துட்டாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறந்து போன உதயகுமாரோட நண்பர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சிக்கன் கறியெல்லாம் சமைச்சு விருந்து விருந்து அப்புறம் போதைக்கு உற்சாக பானங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து இது மாதிரி பெயிலில் வந்துட்டான், அவங்கள போய் போட்டு தள்ளிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க.
ஆ ம் ம் விருந்து ம் ம் ம்
இந்த பசங்க தேடி போகிறாங்க. இந்த குரூப் அவனோட நண்பர்கள், உதயகுமார் இறந்து போனால் உதயகுமாரோட நண்பர்கள் தேடி போகிறப்போ இந்த பையங்க வீட்டில் இல்லை, அவங்க அப்பா மேக்ஸ்வெல் மட்டும் இருக்கார்.
ம் ஓ, யார் அந்த பெயில்ல வந்த பசங்க வீட்ல இல்ல? ஆ ம் ஓ,
இல்லை, அவங்க அப்பா மேக்ஸ்வெல் ஆட்டோ டிரைவர், அவர் மட்டும் வீட்டில் இருக்கார். உடனே அவரை கேட்குறாங்க எங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது அப்படிங்கிற. திமிரா பேசுறேன்னு சொல்லி சுத்தியலால ஒரே அடி, ஜெயிலர் பாடையில வர்மன் அடித்த மாதிரி ஒரே அடி, மண்டை செதறி இறந்து போயிருந்தார்.
அடேங்கப்பா, எப்படி சார் இவ்வளவு ஒரு ஆக்ரோஷம் மனுஷனுக்குள்ள வருது?
அதான் பழிக்கு பழி. உதயகுமாரை கொலை பண்ணாங்கல்ல, அதனால அது கொலை பண்ணவங்க கொலை பண்ணாலும் நியாயம் இருக்கு. அவங்க அப்பா போய் வயசான ஆளை போய் கொலை பண்ணியிருக்காங்க.
ஆ பசங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்துல விருந்தெல்லாம் சாப்பிட்டு மதுபானம் எல்லாம் அருந்திட்டு வந்ததுனால யாரோ ஒரு இது பண்ணணும்,
போதையில இருக்காங்க, போதையின் பாதையில வந்து மர்டர் பண்ணிடுறாங்க.
மர்டர் பண்ணியாச்சு. ஆ
ஆமாம், அதில் வந்து காவல்துறை வந்து விசாரணை பண்ணி அவங்களெல்லாம் இது கைது பண்ணாங்க.
ம்
அந்த இறந்து போனாங்க ஏற்கனவே மர்டர் ஆனானே உதயகுமாரோட தாயை கூட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் உதயகுமார். ம் ஆ அதான் நான் கேட்கலாம்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்போ கொலை செய்யறதுக்கு வந்து தூண்டுறதுக்கு வந்து ஆதி காரணமே அந்த தாய் தான்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு என்ன சார் தண்டனை கொடுத்துருப்பாங்க கோர்ட்ல?
இந்த கொலையாளிகளுக்கு என்ன தண்டனை உண்டோ, கொலையை வந்து தூண்டி விடுது, அவங்களே வந்து திட்டம் போட்டு பிளான் பண்ணி தூண்டி விட்டதா சொல்லி அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஓவர் டாக்ட்னு போடுவாங்க.
ம்
சார்ஜ் ஷீட் போடலை, அந்த சார்ஜ் ஷீட்டில் அவங்க வந்து ஸ்பாட்டுக்கு வராட்டியும் அவங்க தான் தூண்டி திட்டம் போட்டு இவங்களை வரவழைச்சி பேசி திட்டம் போட்டு பிளான் பண்ணி அதுக்குள்ள இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவனை போய் போய் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க இல்லையா?
ம் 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 ம்
அதனால அவங்களுக்கு அந்த கொலையாளிகளுக்கு என்ன தண்டனை உண்டோ அந்த தண்டனை உண்டு.
இப்போ நீங்க தூண்டி விடுறது அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு ஒரு கேள்வி கேட்கணும் சார். அதாவது இப்போ இந்த பழிக்கு பழி கொலைன்ற மாதிரி அது அதுக்கு ஈக்குவலா சரிக்கு சமமா வந்து ஜாதி ரீதியான கொலைகளும் நிறைய நடந்துட்டு இருக்கே சார்.
ம், அதை பற்றியும் பேசுவோம்.
ஆ அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ம், மயிலாடுதுறை இப்ப என்ன அங்க முக்கியமான விஷயம் சொல்லுங்க?
தெரியலையே சார்.
ஒரு சிறுத்தை அந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கு. இது வரைக்கும் காவல் இவங்க வந்து வனத்துறையும் காவல்துறையும் அதை பிடிக்க முடியல.
ஆ
அதுக்கு ஏகப்பட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாளா வந்து பரபரப்பா இருக்கு. அந்த ஊர்ல ஒவ்வொரு இடத்துலயும் சிறுத்தை நடமாடுது.
ஆ ஆ ஆ எனக்கு தெரிஞ்சு சிறுத்தையை கூட விட்டுறலாம் போல இருக்கு சார். மனுஷங்க தான் சுத்திலேயே அடிச்சு கொலை பண்றாங்களே சார். சிறுத்தையை விட மனுஷங்க தானே சார் ஆக்ரோஷமா தெரியுறாங்க.
மனுஷன் மோசமான மரம் மிருகம்.
அப்ப இவங்களை பிடிக்கிறதுக்கு யார் வருவா?
ஆமா, அங்க நடந்த ஒரு கொலையை பத்தி தான் சொல்ல போறப்போ, அஜித் குமார் அப்படின்னு ஒருத்தர், அவரும் ஒரு நண்பர் சரவணன், ரெண்டு பேரும் பைக்ல வராங்க நைட்ல.
ம் ம் ம்
நைட்னா ரொம்ப லேட் நைட்டில் ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு. எதுக்குன்னா இந்த அஜித் குமாரோட நாய், செல்ல நாய்க்கு உடம்பு சரியில்லை.
ம் ஓ,
அதனால டாக்டரை பார்க்கறதுக்கு அந்த நாயை வண்டியில வச்சுக்கிட்டு வராங்க.
அவரும் அவர் நண்பரும். ஆ
ஆமா, அப்போ ஒரு கும்பலை வழிமறிக்க வெட்டுறாங்க. வெட்டி அவர் தலை துண்டிக்கப்பட்டு ஸ்பாட்ல இறந்துறாரு.
ம் அந்த நாய் என்ன சார் ஆச்சு?
அந்த சரவணனுக்கும் காயப்படுது. அவர் தஞ்சாவூர் ஜிஹெச்ல அட்மிட்.
ஓ,
அந்த நாய் அங்கே ஓடி போயிருது, விரட்டி விட்டுறாங்க. ஆனா இவன் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு.
பரவாயில்ல, நன்றி உள்ள ஜீவன்.
அவர் இங்கே தானே இருந்தாருன்னு சொல்லி அந்த ஸ்மெல்லுக்காக.
ம்
அதுக்கப்புறம் என்ன சமாச்சாரம் அப்படின்னு பார்த்தா, இந்த அஜித்குமார் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காரு.
ம் எது சார் அந்த கண்ணன் அதுவா?
ஆஹ் கண்ணன் ஆஹ் கண்ணன் அப்படிங்கிறவரை கொலை பண்ண வழக்கில் இவர் அக்யூஸ்டு.
அந்த பாமக. ஆ ஆ ஆ ஆ ம் ஓஹோ.
இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வராரு.
ஆ
அந்த கண்ணன்கிறவர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அஜித்ங்கிறவர் இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் வேற சமுதாயம். ஆ புரியுது புரியுது. இந்த அஜித்ன்றவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த பாமக தரப்புல அந்த கண்ணனை மர்டர் பண்ணது இவர்தான்.
ஆமா, அதுல ஒரு கும்பல் பண்ணுது, அதுல இவரும் இருக்காரு.
ஓகே ஓகே, இவர் ஒரு முக்கியமான இது. ஆ
ஆமா, எதுக்கு இந்த ரெண்டு குரூப்புக்குள்ள சண்டைன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல, எப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல ஆமா ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறாங்க மொத்த விவரம்.
அதுக்கு முன்னாடி. ஆ ஆ ஆ
அப்ப சாப்பிட்றப்போ இவங்களுக்குள்ள வாய் தகராறு ஆகுது. அதுல அந்த கண்ணன்கிறவர் வந்து அடிச்சிடுறாரு எங்களை.
ம் ம்
அடிச்ச உடனே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸ்ல. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி ஜாமீன்ல வந்துடுறாரு. இவர் ஜாமீன்ல வந்துட்டாரா, இவர் விடக்கூடாதுன்னா அவரை கொலை பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ஓ ம் ம்
அந்த கொலை பண்ணதுக்கு பழிக்கு பழிய இப்ப போகும்போது இந்த இவரை அஜித்குமாரை கொலை பண்றாங்க.
பழிக்கு பழி இந்த ஃப்ரெண்டோட பைக்ல போகும்போது. ம் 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 இப்போ இந்த ஜாதி ரீதியான கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. நம்ம அதுக்கு ஆயிரம் நோக்கம் சொல்லலாம், இந்த மாதிரி பழிக்கு பழி, அந்த ஈகோ, அந்த கௌரவம் அப்படின்னு ஆயிரம் சொன்னா கூட இதுல அரசியல் பின்னணி ஏதாவது இருக்குமா சார்?
அதாவது அவங்க ஜாதிக்கு ஒரு கட்சி சப்போர்ட் பண்ணும், இவங்க ஜாதிக்கு ஒரு கட்சி சப்போர்ட் பண்ணும்.
ஆ
ஆனா அதுக்கு அப்பாற்பட்ட முறையில கொலை கொலை தான்.
இல்ல ஒருவேளை இவங்க வந்து பின்னாடி அரசியல்வாதிகள் வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்களோ?
அப்படி இருந்தால் அவங்கள இவங்க தான் சொன்னாங்கன்னா அவங்களே அக்யூஸ்ட் ஆக்கிடுவாங்கல்ல. இப்போ ஒன் டுவெண்ட்டி பியில் சொன்னாங்க இல்லையா, இப்போ அம்பத்தூர் கேஸில் வந்து அவங்க அம்மா தூண்டி விட்டாங்கன்னு, அது ஒன் டுவெண்ட்டி பி ஐபிசி பிரகாரம் அது குற்றம்.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம்
அது அந்த தூண்டுதல், அந்த தூண்டுதலில் இவங்க வந்து இவங்க சொல்லி தான் அங்கே செஞ்சோம்னு இவங்க தெரிய வந்ததுன்னா அவங்களே அக்யூஸ்ட் ஆயிடுவாங்க.
ம் ம்.
அது மாதிரி இது வரைக்கும் ஆக்கலை.
பட் ஆனா எந்த இடத்துல சார் வரும்?
அந்த கட்சியில அவர் ஒரு உறுப்பினராக இருப்பார்.
ஆ ஆ ஆ.
அப்போ அவங்க கட்சியை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து அவர் இறந்துட்டாருன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. இப்போ இவர் இறந்தப்பவும் இந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ரோடு மறியல் பண்றாங்க, அங்க இருக்க கடைகள்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க, எஸ்பி கலெக்டர்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க, அதுல சம்பந்தப்பட்டவங்களாம் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ம். ம் ம் ம்.
இப்போ வந்து இதுல வந்து இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு கொலை வழக்குன்னு சொல்றேன்.
ம்.
மதுரையில அனுப்பானடி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு.
என்ன ஏரியா?
அனுப்பானடி.
அனுப்பானடி. ஆ.
அந்த அனுப்பானடியை சேர்ந்தவர் ராமர் பாண்டி அப்படின்னு ஒருத்தர்.
ம், கேட்கலான் இருந்தேன்.
ஆமா, அந்த ராமர் பாண்டிங்கிறவர் வந்து ஒரு அவர் பேர்லயும் ஏகப்பட்ட கொலை வழக்கு இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல மதுரையில அவுட்டர் சைட்ல அந்த சமயத்துல தேவர் ஜெயந்தி நடக்குது.
ம். ம்.
தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு திரும்பி வராங்க.
ம். யாரு இந்த ராமர் பாண்டி?
இல்ல இல்ல, ராமர் பாண்டி ஒரு இனத்தை சேர்ந்தவர், வேற இனம், வேற ஜாதி.
ஆ. ஓ, அவர் வேற என்ன? ஆனா அங்க நடந்துகிட்டு இருக்க இது வந்து புரியுது புரியுது.
ஆமா, தேவர் இதுக்கு போயிட்டு வர்றவங்க வேற ஜாதி, குரு பூஜைக்கு எங்கேயோ போயிட்டு வராங்க.
ஆ, வேற ஜாதி, புரியுது. ஆ.
போயிட்டு வர்றவங்க அந்த வழியா வர்றப்போ ஒரு கார்ல வராங்க. அந்த கார்ல வரக்கூடியவங்க மேல வெடிகுண்டு வீசி கார்ல இருந்த ஏழு பேருமே இறந்து போயிடுறாங்க.
ஐயோ, இது ரெண்டாயிரத்தி நடந்து பன்னெண்டுல நடந்த அந்த பெட்ரோல் வெடிகுண்டு இதுதானே சார்?
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பெட்ரோல் வெடிகுண்டு வீசி ஏழு பேர் கொலை.
ஆ.
அதுல வந்து ராமர் பாண்டி தான் ஏ ஒன் அக்யூஸ்ட்.
ஆ. ஓ.
அந்த ராமர் பாண்டி பேர்ல ஏகப்பட்ட ஒரு ஆறு கொலை வழக்குகள் இருக்கு. அவர் பேர்ல இப்போ இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட மதுரையில் இன்னொரு கொலை வழக்கு இருக்கு.
ம் ம் ம்.
அவர் வந்து பசுபதி பாண்டியன் ஒரு ஜாதிய தலைவர் இருந்தார் இல்லையா, அவருக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய போல இருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த கொலை வழக்கு மதுரையில் நடந்த அந்த ரெண்டு சமூகங்களும் மோதிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து கரூர் நீதிமன்றத்துக்கு மாத்துறாங்க.
கரூருக்கு.
கரூர் நீதிமன்றத்துக்கு அந்த கேஸு, அந்த ஏழு பேர் இறந்து போன கொலை வழக்கு, அந்த கேஸ்ல இந்த ராமர் பாண்டி போய் ஆஜராயிட்டு வர்றாரு.
ஆ. ராமர் பாண்டி
அவர் நண்பர் ஒருத்தர் கூட போய் பைக்கில் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு கோர்ட்டு விட்டு வெளியே வந்து அரவக்குறிச்சிங்கிற இடத்துல பைக்ல வராங்க.
கரூர்ல.
அப்போ வரக்கூடிய இடத்துல கார்ல ஒரு கார்ல வந்து இவங்களை மடக்குறாங்க.
ம்.
மடக்கி அந்த இடத்துலயே வெட்டி ராமர் பாண்டியை மர்டர் பண்ணிடுறாங்க. அவரோட தலையை சதைச்சிடுறாங்க. ஆக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நடந்த கொலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பழி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
ம். பழிக்கு பழி.
ஏன்னா இதுவும் ஜாதி, இவங்க ஒரு ஜாதி, அவங்க ஒரு ஜாதி.
ஜாதி, புரியுது. அதுதான் சார், இப்ப இந்த காவல்துறை வந்து இது போன்ற குற்றங்கள் மற்றும் கொலைகளை எப்படி தடுக்கலாம்?
எந்த ஜாதிக்கும் எந்த ஜாதிக்கும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத உளவுத்துறை மூலமா கண்காணிக்கணும்.
ம்.
சிஐடியில இதுக்கு தனியாக ஒரு விங்கு வச்சிருக்காங்க. அது வந்து எப்படின்னா கம்யூனல், இந்த கம்யூனல் அதாவது இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த கம்யூனல்ல யாருக்கு யாருக்கு மோதல் இருக்கு, யார் யார் வந்து அதை தூண்டி விடுறாங்க அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்கு ஒரு விங் இருக்கு.
அதுக்குன்னு ஒரு விங் இருக்கா? ஓ.
ஜாதி ரீதியா உள்ளவங்களை விசாரிக்கிறதுக்கு தனி விங் இருக்கு.
உளவுத்துறையில் இருக்கு.
ஆமா, அதாவது இதுலயே இருக்கு, உளவுத்துறையிலே இருக்கு.
ஓ.
அவங்க வந்து இதை கண்காணிப்பாங்க. இது போக அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எஸ்பின்னு ஒன்று இருக்கும், ஸ்பெஷல் பிரான்ச்சுன்னு, அவங்களும் கண்காணிப்பாங்க.
ம் ம் ம். ம்.
இந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியில் இருக்கக்கூடிய உளவுத்துறை, அதுல இருந்து ஒரு காவலர் ஒரு காவல் நிலையத்துக்கு இருப்பார். அவர் மப்டிலே இருப்பார். அந்த காவல் நிலைய ஏரியாவில் மூவ் பண்ணிட்டு இருப்பாரு.
ம்.
என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுங்கிற தகவலை அவர் ரிப்போர்ட் அனுப்புவார்.
ம்.
அதே மாதிரி அந்த மாநில உளவுத்துறை இருக்கு இல்லையா, அந்த உளவுத்துறை காவலரும் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் ஏரியாவில் ஒரு கான்ஸ்டபிள் இல்லைன்னா ஹெட் கான்ஸ்டபிள் இல்லைன்னா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அந்த ரேங்கில் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க அந்த ஏரியாவில் மூவ் பண்ணி என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்க வந்து இவங்க எல்லாரும் கூடயும் மஃப்டிலே இருப்பாங்க, பழகுவாங்க.
நோட்டம் விடுவாங்க. ம்.
இந்த கட்சிக்காரங்க ஜாதிக்காரங்க கூட பழகுவாங்க. பழகி என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத விசாரித்து ரிப்போர்ட் அனுப்புவாங்க.
ம்.
இப்போ இந்த கேஸில் இந்த கேஸில் ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
பழி வாங்குறதுக்காக அந்த தரப்பு வந்து இவங்களை எப்படி எய்ம் பண்ணுவாங்க. அப்போ இந்த கேஸ் எந்த கோர்ட்டில் நடக்குது, என்னைக்கு வாய்தா வருது, அப்போ அந்த கோர்ட் ஏரியாவில் பாதுகாப்பு போடணும்.
கரெக்ட்.
இப்போ அந்த கோர்ட் ஏரியாவில் முன்னாடி சொல்லி பாதுகாப்பு போட்டிருந்தா கூட இப்போ இந்த கொலை நடந்தது கோர்ட் ஏரியாவில் இல்லை, வெளியே அரவக்குறிச்சியில் வச்சு நடந்திருக்கு.
கொஞ்சம் தூரம் வெளில வந்து தானே
இதே மாதிரி செங்கல்பட்டுல அந்த இறந்து போன ரவுடி வந்து தாம்பரத்தை சேர்ந்தவன். செங்கல்பட்டு கோர்ட்ல ஒரு கொலை கேஸ்ல ஆஜராகிறதுக்கு போறான். செங்கல்பட்டு செஷன்ஸ் கோர்ட் வாசல்லையே வச்சு அவன் மேல வெடிகுண்டு வீசி அங்கேயே வெட்டி கொல்றாங்க.
பா
இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ இதுல வந்து நீதிமன்றங்களும் எந்தெந்த கேஸுக்கு நடக்குது, யார் யார் வராங்கிறத அவங்க வந்து தெரியப்படுத்தணும், காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும்.
கண்காணிக்கணும். ம்.
காவல்துறையும் உளவுத்துறை மூலமா தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு இந்த கேஸ்லாம் வருது, இந்த அக்யூஸ்லாம் ஆஜராக வரான், இப்போ அதுல சம்பந்தம் எதிர்த்தரப்பினர் வந்து அவங்களை அட்டாக் பண்ணக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். சில சமயத்துல எதிர்த்தரப்பு வக்கீலும் எதிர்த்தரப்போட வழக்கும் அன்னைக்கு வரும், இந்த தரப்பு வழக்கும் வரும்.
ம்.
அப்ப ரெண்டு பேருமே அங்க வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, ரெண்டு பேரும் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு அந்த குற்ற அந்த கேஸை இந்த குரூப் இருக்கு இன்னொரு நாள்ல போடணும், அந்த குரூப் சேர்ந்து இன்னொரு நாள்ல போடணும், இந்த மாதிரி மாத்தி போடணும். அதுக்கு நீதிமன்றம் ஒத்துழைக்கணும், காவல்துறையும் உளவுத்துறையும் அதை இது பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது காவல்துறையும் பாதுகாப்பு பண்ணி இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னா வந்திருக்கவங்க வெளியே நிற்கிறவங்க எல்லாம் சர்ச் பண்ணி, அதாவது ஆயுதங்கள் வச்சிருக்காங்களா, இப்ப பாருங்க வெடிகுண்டு வீசி செங்கல்பட்டுல கோர்ட் மேல வெட்டி கொன்றாங்க.
வெட்டி கொண்டு இருக்காங்க. ம்.
அப்போ ஆயுதங்கள் வச்சிருக்காங்க, அப்போ கோர்ட்டை ஆமா, அப்போ அதை செக் பண்ணணும்.
பெட்ரோல் குண்டும் வச்சிருக்காங்க, அந்த இதுவும் வச்சிருக்காங்க.
அவங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தை போடணும், யார் யாருன்னு வாட்ச் பண்ணணும், மப்டியில் ஆள் போடணும்.
ம்.
தேவைப்பட்டா இந்த மாதிரி வச்சிருக்கவங்களை பிடிக்கணும், தேவைப்பட்டா அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்தி பலம் கூட பிரயோகிக்கலாம், தப்பு இல்லை.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சார், உளவுத்துறையில வந்து இத்தனை பிரிவுகள்ல தனித்தனியா எல்லாம் வந்து கண்காணிச்சுட்டு இருப்பாங்கன்னு. இவ்வளோ இருந்துமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த நடந்த குற்றம் போ மீன் அந்த கொலை போலேயே தான் சார் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதான் சொல்றேன். அதாவது இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில பழி வாங்கக்கூடிய மாதிரி இது இருக்கு. அதாவது ஒருத்தரோட அண்ணனை கொண்டுட்டாங்கன்னா தம்பி வந்து பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல ஒரு என்கவுண்டர் நடந்து ரெண்டு பேர் இறந்து போறாங்க.
ம்.
அந்த ரெண்டு பேரும் இறந்து போன என்கவுண்டர்ல பார்த்தா அவங்க யாரை வெட்ட போறாங்கன்னா, ஒருத்தன் கோர்ட்டுக்கு போயிட்டு திரும்பி வரான் கார்ல, அவனை காரை மடக்கி வெட்டுறாங்க.
ம். ம்.
காரை மடக்கி வெட்டுறாங்க. அவன் கார்ல இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இவன் ஓடுறான். ஓடையில அப்புறம் அவனை கார்ல இருந்து இறங்கி ஓடுறான் பாருங்க. கார்ல வந்தவன் காரை விட்டுட்டு இறங்கி ஓடுறான்.
ம். அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தவர்.
அவனை வேற ஆமா அவனை விரட்டி போய் இங்க வெட்டி கொல்றாங்க ரெண்டு பேரும்.
ஆ. ம்.
அதை மொத்தம் நாலு பேர் அக்யூஸ்டு, ரெண்டு பேரும் வந்து அடுத்த நாள் காலையில போலீஸ் என்கவுண்டர்ல போட்டுறாங்க.
ம்.
அப்புறம் என்னன்னு பார்த்தா முத நாள் இறந்து போனான் இல்லையா, அவங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேர் இதே மாதிரி மாறி மாறி வெட்டி கொண்டிருக்காங்க.
ஓஹோ.
இவங்க அண்ணன் தம்பி நாலு பேர் இது மாதிரி மாறி மாறி வெட்டி கொண்டிருக்காங்க. இது நடந்து காஞ்சிபுரத்துல.
ஆ. கடைசியில் போலீஸ் என்கவுண்டர் பண்ணியாச்சு.
ஆக ரெண்டு குடும்பத்திலையும் ஒரு குடும்பத்துல மூணு பேர் காலி, இந்த ஒரு குடும்பத்துல நாலு பேர் காலி. அதுல ஒருத்தர் போலீஸ் என்கவுண்டர், மீதி மூணு பேரை அவங்க போட்டிருக்காங்க, அவங்க மூணு பேரை இவங்க போட்டிருக்காங்க.
அவங்களே மாறி மாறி.
ஆக இவங்க ரெண்டு பேருமே ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க. ஆனா ரவுடிசம் அப்படிங்கிறதுல அப்படிங்கிறதுல இது இப்ப சமூகத்தில் வந்த இந்த என்கவுண்டர்.
நீயா நானா? ம்.
சரி, காஞ்சிபுரத்துல ரெண்டு பேரை காலையில சுட்டு கொண்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது.
இல்ல, ஞாபகம் இல்ல. ஆ. ம் ம் ம்.
அது வந்து அதுவும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நடக்கு. தொடர்ந்து மாறி அவங்க அண்ணன் இவனை வெட்டுறான், இவங்க அண்ணன் அவனை வெட்டுறான், மாறி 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 வெட்டுறான்.
இல்ல, கேட்கவே இவ்வளோ ஒரு மாதிரி இருக்கே சார். இப்ப இந்த மாதிரி பழிக்கு பழி ஜாதி கொலையெல்லாம் தடுக்கிறதுக்கு உளவுத்துறையில இன்னும் என்னென்ன விஷயங்கள் பலப்படுத்தலாம் சார்?
உளவுத்துறையில ஸ்ட்ரென்த்தை பலப்படுத்தணும்.
ம்.
காவல்துறையோட கைகளை கெட்டி போடக்கூடாது.
கரெக்ட்.
ஆமா, இந்த மாதிரி ரவுடிகளெல்லாம் பிடிச்சி ஏதாவது ஒரு கேஸ்ல நிச்சயமா சம்மந்தப்பட்டிருப்பான், அவன் கோர்ட்டு அட்டன் பண்ணாம இருப்பான், அவனை உள்ள ரிமாண்ட் பண்ணிட்டு அந்த கேஸ்ல சாட்சிகளை ஏத்தி கோர்ட்டு மூலமா தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ஆமா, ஸ்ட்ராங் பண்ணணும். ம் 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 ம்.
வாங்கி கொடுத்தா அவன் ஜெயிலே இருந்துருவான். அவன் வாழ்க்கை ஜெயிலோட அவன் வெளியே வர மாட்டான்.
வெளில வர மாட்டார். ஆமா, இவங்க பெயில விடுறதுனாலயும் வெளில ரிலீஸ் பண்றதுனால தானே திருப்பி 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 நடந்துட்டு இருக்கு.
வெளியே வந்தா தானே போட்டு தள்ளுறாங்க. ஆமா, நீதிமன்றங்களும் ஜாமீன் கேட்கறது அவனோட உரிமை, அதுக்கு சட்டத்துல வழி இருக்கு.
ம். கரெக்ட். ம்.
ஆனாலும் கூட இது மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக ஆமா அந்த இதுல சார்ஜ் ஷீட் போட்டு கேஸை சீக்கிரமா முடிச்சு உள்ள இருந்தே முடிச்சிடணும் அப்படிங்கிற அளவு அவங்களுக்கு ஈஸியா பெயில் கொடுக்கக்கூடாது.
வேற வழி இல்ல. முடிச்சிட்டு. ம் ம். ஆக்சுவலா இந்த ராமர் பாண்டியோட கொலையோட பின்னணி என்ன சார்? ஆக்சுவல்
அதான் சொல்லல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
வெறும் அந்த பழிக்கு பழின்ற கான்செப்ட் மட்டும்தான்.
ஆமா, ரெண்டு பேரும் வெவ்வேறு ஜாதி.
ஆ. ம் ம் ம். ஆ, அந்த ஜாதி தான் காரணம்.
ஆமா, ஜாதி காரணம் அதுல.
ம் ம் ம்
அதெல்லாம் அத்தனை வருஷம் கழிச்சும் பாருங்க அந்த இதுக்கு பழிக்கு பழி பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
அது மாதிரி அதாவது இந்த விஷயங்களை தடுக்கணும் அப்படின்னா காவல்துறையும் செய்யணும், அரசாங்கமும் இவங்கெல்லாம் இந்த மாதிரி உள்ளவங்க கண்டுபிடிச்சு வெளியே வராத அளவுக்கு குண்டர் சட்டத்துல போட்டாலும் உங்களுக்கு பெயில வந்துடுறாங்க. அது என்ன பண்ணிடுறாங்க, அந்த கோர்ட்ல போய் ரிட்டு போடுறாங்க, ரிட்ல வெளியே வந்துடுறாங்க.
ஆமா.
அப்படி அவங்க இருக்கக்கூடிய காலத்துக்குள்ளேயே அந்த கேஸை சார்ஜ் ஷீட் போட்டு சாட்சிகளை ஏற்றி கேஸை முடிச்சிடணும்.
இப்போ மதுரையில பாத்தீங்கன்னா ரெண்டு குரூப்புக்குள்ள என்னதான் ஆக்சுவல் பிரச்சனை சார்? இந்த ரெண்டு
ஜாதி பிரச்சனை தான்மா. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க, நான் பெரியவன் நீ பெரியவன். முதல்ல ஸ்கூல்ல சேர்க்க போனா என்ன சர்டிஃபிகேட் கேட்கறாங்க?
சாதி சர்டிபிகேட் தான்.
ஆமா, அதே மாதிரி இப்ப எலெக்ஷன் நடக்குதுல்ல, எலெக்ஷன்ல எந்த ஜாதி அதிகமா இருக்கோ அவங்கள தானே வேட்பாளர் நடத்துறாங்க.
ம்.
எல்லா கட்சியுமே அப்படித்தானே நடத்துறாங்க.
ஆணி வேற இங்கிருந்தே ஆரம்பிக்குதுன்றீங்க.
ஆஹ் அப்போ அப்புறம் நம்ம எப்படி இதை வந்து நிச்சயமா தடுக்கணும். அதுக்கு வந்து அரசாங்கம் முயற்சி பண்ணணும், காவல்துறையும் முயற்சி பண்ணணும்.
பலப்படுத்தணும். மெயினா அதிகாரிகளோட கைகளை கட்டப்படுத்த கட்டக்கூடாது.
ஆமா, அதே மாதிரி நீதிமன்றங்களும் வந்து இதுல வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது மாதிரி ஈஸியா பெயில் கொடுக்காம அவங்க பேர்ல வழக்குல வந்து சாட்சியங்கள் இருந்ததுன்னா சரியான மேக்சிமம் தண்டனை கொடுத்து அவங்கள உள்ளே வச்சிடணும்.
ம். இப்போ நீதிமன்றம் சொல்லும் போது இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி சார். இப்போ சட்ட ரீதியாக, அதாவது இப்போ நீதிமன்றத்துக்குள்ள ஒரு சில பேர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பப்ளிக் உள்ள வந்து போறாங்க இல்லையா, இப்போ நீங்க இந்த கோர்ட்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கலாம் சார் நீதிமன்றம்?
நீதிமன்றத்துக்குள்ள நிச்சயமா காவலர்கள் இருப்பாங்க.
ஏன்னா அப்படியே மீறி எப்படி சார் வெட்டுறாங்க?
நீதிமன்றத்துக்குள்ள வச்சு இல்லை, வெளியே நடந்தது நான் சொல்ல செங்கல்பட்டுல.
ம் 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 அதுதான் கேக்குறேன், என்ன மாதிரியான பாதுகாப்பு?
ஆனா சென்னையில நீதிமன்றத்துல ஜட்ஜுக்கு முன்னாடியே விட்டாங்க. எக்மோர் எக்மோர் நீதிமன்றத்துல அந்த அக்யூஸ்ட கொண்டு வந்து நிறுத்துறாங்க கோர்ட்ல. நிறுத்துறப்போ எஸ்கார்ட்ல வரான், அவனை வந்து அங்க பெட்டியில் நிக்கையிலேயே உள்ள பூந்து விட்டுறாங்க.
பா,
அந்த கேஸ்ல சாட்சி சொல்லல, யாருமே சாட்சி சொல்லல. இதுல என்ன இருக்கு, நான் அப்ப கோர்ட்ல அப்புறம் வக்கீல் இருந்தாங்க, நீதிபதி இருந்தாரு, அதாவது தரப்பு வக்கீல் இருந்தாங்க, யாருமே சாட்சி சொல்லல. அந்த கேஸ் விடுதலை ஆயிடுச்சு.
எல்லாம் வந்து சினிமா படத்தை பார்த்த மாதிரி ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆமா, விடுதலை ஆயிடுச்சு அந்த கேஸ். அது மாதிரி இந்த குற்றவாளிகள் வளர்றதுக்கு காரணம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள்.
ஆ. ம்
சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படணும்.
ம்
இப்ப பாருங்க, அந்த முஸ்லீம் கண்ட்ரிஸ்லாம் தவறு செஞ்சாங்கன்னா தலையை துண்டா வெட்டிடுறாங்க.
கரெக்ட், ஸ்பாட்லயே.
ஆமா, அந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுக்கு சட்டங்கள் வரணும். இது ஜனநாயக நாடு.
ம்.
அதனால இவங்க வந்து இன்னும் வந்து அந்த ஐபிசி முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல போட்ட அந்த ஐபிசி தான் பின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப புதுசா மாத்திருக்காங்க. இந்த சட்டங்கள்ல எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, நடைமுறைக்கு வரையில தான் தெரியும்.
இப்போ காவல்துறை நீங்க சொன்னீங்கல்ல சார், அதாவது வந்துட்டு உளவுத்துறையிலயும் வந்து நிறைய விஷயங்கள் பலப்படுத்தணும், பிளஸ் காவல்துறையோட கைகளையும் கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? காவல்துறைக்கு இது போன்ற கொலை வழக்கு வருது அப்படின்னா அவங்க இந்த கேஸை ஸ்பெஷலா எப்படி ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நிச்சயமா எல்லா நீதிமன்றங்கள்லையும் என்னென்ன கேஸ் வருது, இப்ப செங்கல்பட்டுல இருக்க செஷன்ஸ் கேஸ், அங்க வந்து கொலை குற்றங்களை பத்தி தான் விசாரிப்பாங்க அந்த கோர்ட்ல.
ம் ம் ம்
அப்போ கொலை குற்றவாளிகள் தான் அங்க வருவாங்க. அதுல ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்க. ரெண்டு குரூப்பும் ஒன்னா வந்துடக்கூடாது.
ம் ஆ
அப்போ வந்து அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரிகள், அந்த டிஎஸ்பி லெவலில் உள்ளவங்க, எஸ்பி லெவலில் உள்ளவங்க அந்த நீதிமன்றத்தில் போய் அவங்ககிட்ட சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி ஒரே தேதியில வாய்தா வராம வாய்தா போடும்போது இவங்க இந்த குரூப்பு இவங்க இந்த குரூப்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த காவல்துறை, உளவுத்துறை எல்லாருமே வந்து நீதிமன்றத்தோட ஒரு தொடர்புல இருக்கணும்.
ம் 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 ம்
இருந்து அவங்ககிட்ட சொல்லி அதை மாதிரி வெவ்வேறு தேதிகளில் போடணும். நீதிமன்றத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் நீதிமன்றத்தை வளாகத்திலையும் பாதுகாப்பு நிறைய போடணும்.
பாதுகாப்பு அதிகப்படுத்தணும்.
பாதுகாப்பு அதிகம் போட முடியாத சூழ்நிலை விஐபி பந்தோபஸ்துன்னு சொல்லி எல்லாம் ரோட்ல போய் நிற்கிறாங்க.
ம்
ஸோ அதனால காவல்துறையோட அவங்களோட செய்யக்கூடிய பணிகள் இந்த மாதிரி பணிகள்லாம் சரியா கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம் இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நான் எல்லா இடத்துலயும் தான் இந்த மாதிரி பழிக்கு பழி ஜாதி கொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா இன் இப்போ வரைக்குமே வந்து இந்த மாதிரியான கொலைகள் வந்து மெஜாரிட்டியா இருக்கே சார், ஏன் சார்?
திருநெல்வேலியில் மட்டும் இல்லை, வட மாவட்டங்கள்லையும் இருக்கு, தென் மாவட்டங்கள்லையும் இருக்கு. தென் மாவட்டங்களும் ஒரு மூன்று ஜாதிகளுக்கு உள்ள பிரச்சனை. வட மாவட்டங்களில் ரெண்டு மாட்சி சாட்டி ரெண்டு ஜாதிகளுக்கு இடையில பிரச்சனை.
ஆனா திருநெல்வேலியில அந்த ரெண்டு ஜாதிகளுக்கு நடுவுல நிறைய பிரச்சனை இருக்கே சார்.
ஆமா, ரெண்டு ஜாதி இல்லை மூணு ஜாதி அவங்களுக்குள்ள பிரச்சனை.
ம் ம் ம்
அதுல ஒரு பிரச்சனை தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்தது.
ம்
இந்த வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர்ல சுட்டாங்க இல்லையா, அவங்க அப்பா தாத்தாவெல்லாம் கூட இந்த ஜாதி படுகொலையில கொலை பண்ணிட்டாங்க.
ம் ஓ
அவங்க டீம் ஒண்ணு, பசுபதி பாண்டியன் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு. இவங்க வந்து வேற டீம், அவங்க வேற டீம், ஜாதி ரீதியா. அந்த இதுல வந்து கிட்டத்தட்ட பதிமூணு கொலைகள் நடந்திருக்கு மாறி மாறி பண்ணதுல. அதுல வெங்கடேச பண்ணையோட தாத்தா பாட்டியெல்லாம் தாத்தாவும் அப்பாவும் இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி இதுல பசுபதி பாண்டியன் இறந்து போயிருக்காரு.
ம்
அதுல ஒரு பெண்மணி இப்ப கடைசியா நடந்த கொலையில பசுபதி பாண்டியன் கொலைக்கு இந்த அம்மா தான் வழியை சொல்லுச்சு, தூது சொல்லுச்சு, திட்டம் போட்டு வழிகாட்டு காட்டுச்சுன்னு சொல்லி அந்த பெண்மணியோட தலையை துண்டா வெட்டி அவர் பசுபதி பாண்டியனுக்கு ஏற்கனவே வச்ச வீடு, அவர் இறந்து போயிட்டார் இல்லையா, அந்த வீட்டு மேல கொண்டு வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு. காரணம் என்னன்னா ஜாதி மேல உள்ள பாசம் சின்ன குழந்தையில இருந்தே ஊட்டப்படுது.
இது வந்து வன்முறை தானே சார்?
ஜாதி வெறி வந்து அந்த நெல்லை மாவட்டம் மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள்ல வட மாவட்டங்கள்லயும் இருக்கு.
ம்
வட மாவட்டங்கள்லயும் வந்து ரெண்டு ஜாதிகளுக்கு இடையில அதுலயும் ஏகப்பட்ட கொலைகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. இனிமேல் நடக்காத, இப்ப குறைஞ்சிருக்கு, இனிமேல் நடக்காத அளவுக்கு
ஆனா இப்ப குறைஞ்சிருக்கு. ஆனாலும் அங்கங்க தலை தூக்கி இந்த போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
நடக்காத அளவுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி சார், இப்போ நீதிமன்றத்துக்குள்ள அத்து மீறி இந்த மாதிரி வந்து வெட்டுறாங்க இல்லையா, இப்ப நீதிபதி முன்னாடி, இப்ப கோர்ட்டுக்குன்னு ஒரு மரியாதையை நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து பண்ணிதான் ஆகணும்.
நிச்சயமா
அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி அத்துமீறி வந்து நீதிமன்றத்துல பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான கடுமையான தண்டனைகள் கொடுக்கலாம் சார்?
நிச்சயமா அதை நீதி, அதாவது இந்த வழக்கு விசாரணை வரப்போறது அதுவும் ஒரு நீதிமன்றத்தில் தான்.
ம்
அது வந்து ஒரு செஷன்ஸ் கோர்ட்ல அந்த கோர்ட் நீதிபதி அவங்க வந்து ஒரு முக்கியமா எடுத்துக்கிட்டு ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே வந்திருக்கு, நீதிமன்றத்துக்கு வந்தவொடனே கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அதுல வந்து சாட்சியங்கள் ரொம்ப பலமா இல்லாட்டியும் இவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா எவ்வளவு மேக்சிமம் தண்டனை கொடுக்கணுமோ அது கொடுத்துடணும்.
ஆமா கொடுத்துடலாம்.
அது கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் அடங்கும்.
இந்த மாதிரி தைரியம் வராது இல்ல சார்? அதாவது ஒரு ஒரு அத்துமீறி இவ்வளவு தூரத்துக்கு வந்து வன்முறையை வந்து அதுவும் நீதிபதி முன்னாடியே பண்றாங்க, அது கோர்ட் வளாகத்துக்குள்ள பண்றாங்கன்னா கடுமையான சட்டங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தா கண்டிப்பா அவாய்ட் பண்ணலாம்ல சார்?
ஆமா, நிச்சயமா அதுல மாற்று கருத்தே இல்லை.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, இந்த வன்முறைக்கு எங்க தான் சார் ரெண்டு காடு?
ஒண்ணு ஜாதி, அந்த ஜாதி வந்து அவங்கவுங்க ஜாதியிலே குழந்தை பருவத்திலிருந்தே ஊட்டப்படுது. ரெண்டாவது எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சில கட்சிகள், அந்த ஜாதிக்கு ஒரு கட்சி, இந்த ஜாதிக்கு ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வளர்ந்துக்கிறதுக்காக இந்த மக்களை, அப்பாவி மக்களை தூண்டி விட்டு இவங்க மாறி மாறி வெட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் கொலை கேஸும் அந்த கேஸும் வளைஞ்சிட்டு இருக்காங்க.
ம் குத்தி விட்டு வேடிக்கை பாக்குறது.
வேலைக்கு போக முடியல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போச்சு.
ம்
ஒரு கொலை வழக்கு இருக்குன்னா பிரைவேட் கம்பெனிலேயும் இருக்க மாட்டாங்க, வேற கவர்மெண்ட்லேயும் போச்சு, அவங்க லைஃபே போயிடுது.
லைஃபே போச்சு சார்.
அது தெரியாம இவங்க தம்ம ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூண்டி விடுறதுனால, அதை இவங்க கேட்கறதுனால இது நடக்குது.
ம்
அங்க வந்து சொல்ல போனா அவங்கவுங்க ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கலர் பனியனு, ஒரு கலர் கயிறு, கயிறு குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களாம் கையில கயிறு கட்டிருக்காங்க.
ம் ஆ கயிறு கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
ஏன்னா இந்த ஜாதின்னு சொல்லி இதெல்லாம் வந்து தடுக்கப்படணும் அப்படின்னா நம்மளும் அதிகமாக படித்தவங்க தான்.
இது எவ்வளவு தப்பு.
படித்தவங்க இருந்து கூட இந்த ஒரு பொறுப்பான இது உலகத்தில் எல்லாமே ஒருத்தர் தான், ஒரே ஜாதி தான், நமக்கு வெவ்வேறு ஜாதி கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும், எல்லார் உடம்புலையும் ஒரே மாதிரி தான் ரத்தம் ஓடுது, அந்த ரத்தத்தில் வந்து ஏ குரூப் பி குரூப்னு தான் வித்தியாசம் இருக்கே தவிர வேறு இந்த ஜாதி அப்படிங்கிறது இந்த எதுவுமே கிடையாது, பாகுபாடு கிடையாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணும்.
எல்லாருக்கும் வரணும்.
வந்தால் தான் நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். அப்படி நன்றி நன்றி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார்.